அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காகத்திற்கு அமாவாசை நாளில் உணவு வைப்பது ஏன் தெரியுமா? அப்படி காகங்களுக்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் காகங்களுக்கு எப்படி உணவு வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் காகத்திற்கு எந்த நாளில் சாப்பாடு வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக நிறையா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகாசி மாத அமாவாசை மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருதுன்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜோஸ்டா அமாவாசைன்னு சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை பதினொன்று முப்பத்தி ஒரு மணிக்கு தொடங்கி மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்பது மணி வரை அமாவாசை திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை ஜோஸ்டா அமாவாசைன்னு சொல்லுவாங்க. முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோஸ்டா அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பித்ரு பூஜை செய்வது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. அமாவாசை வழிபாட்டில் பார்த்திங்கன்னா காகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகுதான் நாம் உணவருந்தக்கூடிய பழக்கம் நடைமுறையில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் காகத்துக்கு சாதம் வைப்பதால் யமலோகத்தில் வாழக்கூடிய நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்தும் அமைதி அடைந்தும் நமக்கு ஆசியை வழங்குவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காவிட்டால் நம்முடைய முன்னோர்கள் நம்ம மீது ஏதோ ஒரு மனக்குறை அல்லது அதீத கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகுங்க. அம்மாங்க அமாவாசை நாளில் தங்களுக்கு வழங்கக்கூடிய எல்லையும் தண்ணீரையும் எடுப்பதற்காக ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் பித்ருக்கள் காத்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு வைகாசி அமாவாசையும் சிறந்த நாளாகவும் சொல்லலாங்க. அன்றைய நாளில் கடல், ஆறு மற்றும் புண்ணிய நதிகள் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று இறந்து போன நம்முடைய முன்னோர்களை நினைத்து திதி கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் திதி கொடுத்த நாளில் சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து பித்ருக்களின் தாகத்தை தீர்த்து விட வேணுங்க. இவ்வாறு செய்தோம்னா அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முத்தி பேறு கிடைக்கும்னு சொல்லலாங்க.
சில சமயத்தில் பார்த்தோம்னா நம்ம வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாமல் கூட போய்விடுங்க. பலருக்கும் குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி விடணும் சொல்லலாங்க. அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காமல் போச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதீத கோபத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகுமாங்க. எனவே தான் முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர வேணும்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து விட்டு காகங்களுக்கு உணவு வைக்க வேணுங்க. உணவு வகைகளை தனித்தனியாக வைக்கக்கூடாதுங்க. காகங்களுக்கு உணவு வைக்கும்போது ஒரே இலையில பாயாசம், வடை, அப்பளம் போன்ற உணவுகளை ஒன்றாக சேர்த்து கலந்து காகங்களுக்கு வைக்க வேணுங்க. காகங்களுக்கு வைக்கக்கூடிய உணவை அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் சாப்பிடத்தான் செய்யுங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு வைக்கக்கூடிய உணவை முன்னோர்களின் வடிவில் காகங்கள் தான் வந்து சாப்பிடுவதாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலமாக நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுது சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்மை அண்டாதுன்னு சொல்லலாங்க. தீராத கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகள் தீரும்னு சொல்ல சொல்லப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கல்யாணம் இதுவரை தள்ளிக்கொண்டே போயிருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இப்படி காகங்களுக்கு நாம உணவு கொடுப்பதன் மூலமாக யமன் மகிழ்ச்சி அடைவாருன்னு சொல்லலாங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் என்றும் சொல்லப்படுதுங்க. யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவாங்க. அதனால் காக்கைக்கு உணவிடுவதால் இருவருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்களாம். எனவே தாங்க அமாவாசை நாளில் காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகு வீட்டில் இருக்கக்கூடியவங்க விரதத்தை முடித்துவிட்டு அவங்களும் சாப்பிடுவாங்களாம். அமாவாசை நாளில் மட்டும் காகத்திற்கு சாதம் வைப்பலாம் என்பதெல்லாம் இல்லைங்க. எல்லா நாளிலும் கூட காகத்திற்கு சாதம் வைக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது சில விஷயத்தை கவனிக்க வேணுங்க. அதில் எந்த ஒரு தவறும் செஞ்சு விடக்கூடாதுங்க. நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கும்போது அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தீட்டுடன் இருக்கக்கூடியவங்களும் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. அதே போல் மீதமான உணவுகளை அல்லது எச்சில் சாப்பாட்டை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. இப்படி வைப்பதன் மூலமாக தோஷம் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. அதே போல் மாதவிடாய் காலங்களில் பெண்கள் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. இப்படி தீட்டுடன் காகங்களுக்கு உணவு வைப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எனவே சுத்தபத்தமாக காகத்திற்கு சாதம் வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
அமாவாசை நாளில் காகத்திற்கு சாதம் வைப்பது ஏன் என்று பலருக்கும் தெரியாதுங்க. அமாவாசை நாளில் காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குறிப்பாக முன்னோர்கள் தியானத்திற்காக அமாவாசை என்று காகங்களுக்கு உணவு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது ஒரு வகையில் முன்னோர்களுக்கு செய்யும் ஒரு மரியாதையாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் காகங்களுக்கு சாதம் வைப்பதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லப்படுதுங்க. அமாவாசை நாளில் படையல் போட்டு வணங்கிய பிறகு காகத்திற்கு உணவு வைக்க வேணுங்க. இப்படி காகத்திற்கு உணவிடுவதன் மூலமாக பித்ருக்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து நம்முடைய நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டில் கலந்து கொள்வதாகவும் சொல்லப்படுதுங்க. முன்னோர்களுடைய இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாயால அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்ருக்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தீராத கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் காகம் பார்த்தீங்கன்னா யாராவது விருந்தினர்கள் வருவதாக இருந்தாலும் சரிங்க, நல்ல செய்தி வருவதாக இருந்தாலும் சரிங்க, முன்கூட்டியே காகம் வந்து நம்முடைய வீட்டிற்கு முன்பு வந்து உட்கார்ந்து பல முறை குரல் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் நாம் எழுவதற்கு முன்னரே காக்கையின் சத்தம் கேட்டோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறணும்னு சொல்லப்படுதுங்க. காகம் பார்த்திங்கன்னா நம்முடைய பக்கத்தில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி கத்துச்சுன்னா நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. வீடு தேடி காகங்கள் வந்து கத்துச்சுன்னா அதற்கு உடனே உணவிடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. காகம் வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகள் நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை உணர்த்துங்க. தினமும் நம்ம சாப்பிடுவதற்கு முன்னாடியே காகங்களுக்கு உணவளிக்க வேணுங்க. தினமும் முடியலைன்னா பரவாயில்ல, அமாவாசை திவசம் போன்ற நாட்களில் முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாட்களில் கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகுதாங்க நம்ம சாப்பிட வேணுங்க. நம்முடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. அதே போல் காகங்களுக்கு உணவளிப்பதால் நம்முடைய ஜாதகத்தில் எந்த குறை இருந்தாலும் சரி அது நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. குறிப்பாக ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவை காகங்களுக்கு உணவளிப்பதால் நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை மற்றும் முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாட்களில் காகங்களின் வடிவில் நம்முடைய பித்ருக்களின் ஆன்மாக்கள் பூலோகத்திற்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. காக்கையின் வடிவில் வந்து நம்ம தரக்கூடிய படையலை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் ஐதீகமாகுங்க. இதனால் அவர்களின் ஆத்மா அமைதி அடையவும் காகங்கள் பித்ருலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையிலான இணைப்பு பாலமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க.
காகங்கள் ஒற்றுமைக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு பறவையாகுங்க. எந்த உணவாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ணக்கூடிய காகங்களுக்கு இயற்கையாகவே இந்த குணங்கள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.